வணக்கங்க. 17/3/25 யூடியூப் ஷார்ட்ஸில் SIVAGIRI CATTLE FARMில் 3 விற்பனை பதிவுகள் பார்க்க போகிறோங்க. ஒரு சாஹிவால் கிடாரி கண்ணுங்க, ஒரு கருடமுக காரி காளை கண்ணுங்க, ஒரு பல் போடாத காங்கேயம் பெருங்கூட்டு மயிலை கிடாரி என 3 விற்பனை பதிவுகள் இருக்குதுங்க. பதிவுகள் இருக்கக்கூடிய இடம் ஈரோடு மாவட்டம் சிவகிரிங்க. சிவகிரி கேட்டில் ஃபார்ம்னு கூகுள் சர்ச்லேயும் மேப்லேயும் போட்டிங்கனாலே லொக்கேஷன் வந்துடும். ஃபோன் பண்ணிவிட்டு நேரில் வரலாமுங்க. ஒவ்வொரு பதிவும் முழுமையாக கேளுங்க, நம்ம அதுக்கான விளக்கம் தெளிவாக சொல்கிறோம். முதல் பதிவாக இருக்கிறது 11 மாதங்களான சுழி சுத்தமான கருடமுக காரி காளை கண்ணுங்க. கழிப்பு சுழி இல்லைங்க, குறைப்பழுது இல்லை, வயிறு தொங்கல் இல்லை, தொப்புள் இறக்கம் இல்லை, தாடை அளவான தாடை, நல்ல சூட்டிப்பான கண்ணுங்க, கூர்மையான திமிழமைப்போடு இருக்குதுங்க. டிஸ்பிளேயில் தெரியிற நம்பருக்கு நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். விற்பனை விலை 24,000 ரூபாய்ங்க. காரி கன்றுகள் நல்ல சூட்டிப்பான கன்றுகள் விற்பனைக்கு கிடைக்கிறதே இல்லைங்க. அவ்வப்போது 1-2 நல்ல கன்றுகள் கிடைக்கிது. அப்படியே வந்தாலும் நல்ல கூராக இருக்கணும், அதே சமயம் சூட்டிப்பாக இருக்கணும், கண் எல்லா பொறுப்புலையும் இருக்கிற மாதிரியான கன்றுகள். 10 கண்ணுக்கு ஒரு காரி கண்ணுக்கோ நல்ல கண்ணாக அமைய மாட்டேங்குதுங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க 5 மாதங்களான சுழி சுத்தமான ஒரு சாஹிவால் கிடாரி கண்ணுங்க. கழிப்பு சுழி இல்லைங்க, குறைப்பழுது இல்லைங்க, 8 பால் பல் தெளிவாக இருக்குதுங்க. சாஹிவாலில் நல்ல ப்ரீடு குவாலிட்டியில் 5 மாதமான தெளிவான கன்று. விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 20,000 ரூபாய்ங்க. நல்ல தரம், நல்ல குணம்ங்க. இது வரைக்கும் முகரை போடாமல் இருந்துச்சுங்க. இன்றைக்கி தான் முகர கயிறு போட்டிருக்கிறனால ஒரு புதுவிதமான உணர்வாக ஃபீல் பண்ணுதுங்க. நல்ல ப்ரீடு குவாலிட்டிங்க. தொப்புள் இறக்கமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு 4 இன்ச்சுக்கு மேலே இப்போவே ஒரு 5 மாத கண்ணிலே இருக்குதுங்க. தலையீத்துலாம் கண்டிப்பாக ஒரு 5 லிட்டர் கறவைக்கு மேலே கொண்டு வர முடியும். பக்குவமாக தயார் பண்ணி குடல் புழு நீக்கம் சரியாக பண்ணி கண்ணுக்கான பராமரிப்பை கரெக்டாக கொடுத்தீங்கன்னா அந்த கண்ணு நல்ல மாடாகவும் நல்ல கறவைத்திறன் இருக்கிற மாடாகவும் வந்து சேருங்க. வாழைப்பழம், நாட்டு சக்கரை, கடலை மிட்டாய், கருப்பட்டி, வெல்லம் எது நம்மகிட்ட கிடைக்குதோ வெளியே போயிட்டு வரும்போது அப்பப்போ கொடுத்து பழக்கினிங்கன்னா நம்மளுடைய பக்குவத்துக்கு வந்து சேர்ந்துடும். ஒரு 10 நாளைக்கு ஒரு முறை வந்து வைக்கோலை வந்து கையில் பந்து மாதிரி சுருட்டி கன்றுக்கு வந்து டியூப் போட்டுட்டு தண்ணியில் நல்லா தேய்ச்சி விட்டிங்கன்னா அந்த உடல் கூச்சம் மடிக்கூச்சம் சுத்தமாக குறைஞ்சி கன்று வந்து பார்க்குறதுக்கு அவ்வளோ ஒரு தெளிவாக இருக்குங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க 2 வருடங்களான பல் போடாத காங்கேயம் பெருங்கூட்டு மயிலை கிடாரிங்க. பல்லே போடலிங்க, 8 பால் பல்லியே தான் இருக்குதுங்க. நல்ல திமிழ் அமைப்புங்க, நல்ல நிறக்காலுங்க, நல்ல பெருவெட்டுங்க. தாய்மாடு நல்ல கறவை திறன் இருக்கக்கூடிய மாட்டுக்கு பிறந்த கிடாரிங்க. இல்லைன்னா இந்த மாதிரியான நீள உயரம் வராதுங்க. உங்களுக்கு தேவைப்படும் பட்சத்தில் தாராளமாக தொடர்பு கொள்ளலாம். இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 45,000 ரூபாய்ங்க. பல்லே போடலை, 2 வருடங்கள் ஆகுதுங்க. செவலை காளைக்கு இனச்சேர்க்கை பண்ணியிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. கழிப்பு சுழி குறைப்பழுது கிடையாதுங்க. இன்னும் 2, 4, 6 பல் சேரும்போது அதனுடைய உடல் வளர்ச்சி வந்து ரொம்ப பெருவெட்டாக மாறிடும். இதனுடைய விற்பனை விலை 45,000 ரூபாய். இருக்கக்கூடிய இடம் ஈரோடு மாவட்டம் சிவகிரி. டிஸ்பிளேயில் தெரியிற நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி மற்ற விவரங்களை கேட்டுக்கலாமுங்க. மறக்காமல் நம்ம பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க.